கருப்பசாமிக்கு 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 கருப்பசாமி.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழும் மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் குருநாதரே பாண்டினத்தார் சுவாமிகளே, உங்கள் திருவடிகளை நாட்டி அன்புடன் உம்மை அழைக்கிறேன். கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேனும் சத்தியமானார். வந்திறங்கி சொன்ன வாக்கை காப்பாற்றும்படி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும். மதுரை மாநகர் தகப்பனும் பிள்ளையும் வந்திருக்கிறாங்க, தகப்பனும் மகனும் வந்திருக்கிறாங்க. உங்க மனைவியை நீங்க பிரிஞ்சு இருக்கிறீங்களா? இல்லை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் உடைச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா? உடைச்சி சொல்லணும். காலில் வந்துட்டு வா.
உன்னுடைய தாயாருடைய மனம் மதிமயங்கி ஒருவருக்கு பின்னால் சென்று இப்போ நீங்கள்லாம் தற்கொலை செய்து கொள்ளவா வாழவா வேண்டாமாங்கிற வேதனையோடு என்னை பார்க்க வந்திருக்கீங்களா? வாஸ்தவமா? அதனால அவளுடைய மதியை திருப்பி யார் அதற்கு காரணமாக இருந்தவங்களோ அவனுடைய மனதை மாற்றி என் மனைவியை கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கணும் ஐயான்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. நச்சா இருக்காங்களே ஐயா. அவன் மந்திரம் செய்து மயக்கி கொண்டு போயிட்டானா அல்லது இவனே மனமயங்கி சென்றாளா அப்படி என்ற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல. இந்த சந்தேகம் ஏன் வந்தது என்றால், நீங்க அவ மேல வச்ச உண்மையான அன்புல எங்க அம்மா அப்படி செஞ்சிருக்க மாட்டா, என் பொண்டாட்டி அப்படி செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு நீங்க நம்புறீங்க. அவன் மந்திரமும் செய்யல தந்திரமும் செய்யல, உன் ஆத்தாவுடைய மனசு தான் மயங்கி போயிட்டான். இதுதான் உண்மை. அதனால அந்த மனசை மாத்தி கொண்டு வந்து சேர்த்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, வரலாம். இந்தாப்பா கொண்டு வந்து சேர்க்க. வெற்றி உண்டு. போலீஸுக்கு போய் தீரும். நம் பக்கம் போலீஸ் நீதியோடு நடக்கும். போ, இந்தா வெற்றியாக்கி தரேன், தீர்த்து தரேன். அதே மதுரை மாநகர்,
மதுரை.
கணவன் மனைவி குழந்தை.
கணவன் மனைவி குழந்தை.
கருப்பசாமி, நாங்க பெற்ற செல்வத்தெல்லாம் இழந்துட்டோம், அடுத்து வாழறதுக்கு வழி இல்லாம இருக்கோம், எங்களுக்கு நீ தான் உயிர் கொடுக்கணும்னு கேட்டு வந்தது யாரப்பா? கால் வந்துட்டு வாங்க. நிம்மதி இழந்தது யார் நிலவே. இன்னொரு தரம் காலில் வந்துட்டாங்கப்பா. வரடா, சரி போங்க. படையெடுத்து வரும் இந்த குழந்தைகள் யாரோ? அப்படியா? வாங்க. உங்களுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே வீட்டில் உங்களை காக்கிறதுக்கு முதல் தெய்வமே நான் அழகர் மலை 18ஆம் படி கருப்பன் தான் முதல் தெய்வம். உண்மையா இல்லையா? ஆனாலும் அந்த மனையினுடைய எல்லையில் என் தங்கை காளியினுடைய அருளாட்சமாகிய சக்தி உண்டுடா. உண்மையா? அந்த எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது கழிந்த 3 ஆண்டு காலங்களாக உழைத்த செல்வங்களெல்லாம் வீணாகி குடியிருக்கிற மனை கூட பறிபோகின்ற நிலைமை ஏற்பட்டு இப்போ அடுத்த கட்ட வருமானத்துக்கு வழியில்லாத துன்பத்தோட வாழவா சாகவாங்கிற துன்பத்தோட என்னை பார்க்க வந்திருக்கலாம். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வாங்க.
வரலாம் என் செல்வங்களே. பாண்டிமுனி கோயிலுக்கு போய் கொஞ்சம் கண்ணீர் விட்டு வந்தீங்களாம்ல? அப்படியா? நான் வந்து நிற்கிறாரே, அவருக்கு ஏதோ பொங்கல் வைக்கணும்னு சொன்னியா? கண்ணீர் விட்டு வந்தேன். அண்ணா நிற்கிறான் பாரு, உன் மேலே இறக்கப்பட்டு நிற்கிறான். அதனால் உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து இப்போ ஒரு இடத்துல பணம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். அந்த பணத்தை நான் வர வச்சு உனக்கு தொழிலை உருவாக்கி தாரேன். அதிலிருந்து உரமும் ஒரு கணக்கை வளர்த்து வறுமையை தீர்த்து கடனை தீர்த்து தந்தால் போதும்லாடா. அந்த பணத்தையும் வாங்கி தாரேன், நான் எக்ஸ்ட்ரா பணமும் உனக்கு தாரேன். இந்தாடா செல்வாக்கா இருந்துக்கா மகளே, அள்ளி வீசியிருக்கேன், பெற்றுக்கொள். இந்தா நல்லா இந்தாடா, கஷ்டம் தீர்ந்தாச்சு, எல்லாம் நல்லா நடக்கும், தொழில் ஆரம்பிச்சுக்கா, சக்தி உண்டு. இந்தா மகனே நல்லா. கருப்பசாமி இருக்கலாம், கடி தந்தாச்சே, அப்படின்னு என்ன பயப்படுத போ. மகனே, உன் தொழிலை பற்றி சொல்லணுமா, பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி சொல்லணுமா?
பொண்ணு வாழ்க்கை முதல்ல, அப்புறம் தொழில்.
ஒன்றுக்கு மட்டும்தான் உத்தரவு. எதை சொல்லணும்? எதை சொல்லணும்? கண்ணை மூடு, நீ கால் வந்துட்டு வா. ஏன்னா உன்னை இப்படி தான் அடக்க முடியும், வேறு வழி இல்லை.
பேக்கையே 10 பேரும் வச்சுட்டு இருந்தீங்க, அப்ப மத்தவங்க எப்படி உட்காருவாங்க?
உன் புருஷனை பார்த்தேன், அவனுடைய மனசு வேற ஒரு பெண்ணோட மயங்கி கிடக்கு. ஆனா அவனுடைய உள்ளத்தை திருப்ப முடியுமா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்கு. அவனை திருப்பி கொண்டு வந்து உன்கிட்ட சேர்த்தா போதும்ல, அல்லது செட்டில் வாங்கிட்டு வாங்கிட்டு ஒதுக்கணுமா?
இல்லை, சேர்த்தா போகிறோம், சேர்க்கணும்.
சேர்க்கணும். கால் வந்துட்டு வா. நீ ஊமையா? நீ தானே வாழப்போறான், ஒப்பனா வாழப்போறான் பேமாவள. அவன் ஒருத்திக்கு பின்னால் மட்டுமா போனான், ஊர்காரிக்கு பின்னாலாம் போனான்னு மேல இருந்து ரெக்கார்டு சொல்லுது. அதனால அவன் மண்டையை திருப்ப முடியுமான்னு கேட்டேன். முடியும். சரியாக ஆவணி மாதத்துக்குள்ள அவனை திருப்பி உன்னை ஏற்றுக்கிட வச்சிருந்தேன், வீடும் கொடுக்க வச்சிருந்தேன், உன் பிள்ளைகளுக்கு வேண்டிய வரவு செலவும் பண்ண வச்சிருந்தேன். போதுமில்ல உனக்கு? கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன். இப்படி கொண்டு போய் கனியை வை, வருவான். போடா, போயிட்டு வரலாம்ப்பா. அடுத்த உத்தரவு பின்னால்.
வாங்கிக்கோங்க. அப்படி வெளியில
கருப்பசாமி, ஆமா, ஈரோடு.
வந்தீங்களோ அதே எடுத்துட்டு போயிருங்க.
சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். நான் சொல்லுல அர்த்தம் இருக்குமே, இருக்கா இல்லையா? காலில் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. இப்போ இருக்க இடம் கூட உனக்கு உரிமை இருக்குமா இருக்காதாங்கிற சந்தேகத்தில் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கியா? வாஸ்தவமா? அதனால் 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீ பார்க்குற தொழிலை லாக் பண்ணிட்டு இப்போ அடுத்தவங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு நீ வந்து சேர்ந்துட்டடா. கோடிக்கணக்கான பணத்தை சம்பாத்தியம் செய்து இப்போ கோடி ரூபா கடன் பெறக்கூடிய விதிக்கு வந்து உட்கார்ந்துருக்க. வாஸ்தவமா? அதனால நகை நட்டுகளும் பேங்கில் போயிடுது, இடப்புலன்களும் போயிடுது. மீளுவதற்கு வழி இல்லையே, இங்கே இருப்போமா வெளியூர் போய் பிழைக்கிறதுக்கு வழி உண்டுமா என்ற குழப்பத்தில் தான் என்னை பார்க்க வந்திருக்கிறோம். கால் வந்துட்டு வாங்க. அந்த கம்பெனிக்குள்ளே அடைச்சி போடுறதுக்கு யார் காரணம் அப்படின்னு நான் கேட்டேன். உன் கூட வேலை பார்த்தவங்கள ஒருத்தன் உனக்கு பொறாமை கொண்டு சில தவறுகளை செய்தான். அதில் ஒரு பெண்ணும் இடம்பெற்றிருந்தாள். அப்படி ஒரு காரணம் தான் இந்த கம்பெனி அடைக்கிறதுக்கு காரணம். அதனால் இப்போ மீண்டும் தொழிலில் முன்னேற்றி வர முடியுமான்னு கேட்டேன். முடியும். ஒரு இடத்துல இருந்து உனக்கு இப்போ ஓம் படமே வர வேண்டியிருக்காமலா, அந்த பணத்தை நான் வாங்கி தந்தா நீ தப்பிச்சிருவ. சரினா? காப்பாற்றி தரேன். இன்னொரு 2 மாதம் என்னை பொறுமையாக பாரு, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். பிடிச்சிக்கா மகனே, சக்தி உண்டு. நல்லாரு, ஆபத்தில்லாமல் காப்பாற்றுறேன். கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், கோயமுத்தூர். கோயமுத்தூர் தன்னுடைய பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? வா, கால் வந்துட்டு வா, போ பட்டலாம் ஓடே.
வாசல்ல தான்
பிள்ளை பேர் என்ன பேரு?
கோயம்புத்தூர் உத்தரவாயிடுச்சு.
சுரேஷ்குமார்.
என்ன அவனுக்கு பிரச்சனை?
ஆளை செய்வராஜ் போட்டுட்டார்.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய பிள்ளையனுடைய மனதுக்குள்ள இன்னொருத்தருடைய பாசமும் நட்பும் இருந்துச்சு. அதில் போட்டி பொறாமை கொண்டு வகையில்லாத செயல்களை செய்து அவனுடைய உயிர் போவதற்கு காரணமாகிவிட்டது. அதே போல இப்பொழுது மீண்டும் அந்த தீய சக்தி என் உடம்புக்குள்ள என் குடும்பத்தை கெடுக்குமா, அல்லது அடுத்தவங்களுக்கு பிழை இல்லாமல் இருக்குமா, வேற எதுவும் பிரச்சனை தான் தீர்த்து இருக்கவங்களையாவது காப்பாற்றி கொடுப்பான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. எவ்வளோ பெரிய மோசமானவங்களாம் அந்த உலகத்தில் வாழதான் பார்த்தீங்களா? இந்தா உன் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வ சக்தியை வர வச்சிருக்கிறேன். அந்த தேவியினுடைய சக்தியினால் உன் குடும்பத்தில் ஆபத்தில்லாமல் காப்பாற்றும். இப்போ நிறைய பணங்களை இழந்து கடன் பட்டிருக்க, அதையும் தீர்த்து தாரேன். வேற என்னப்பா வேணும்?
அவன் முடிச்சிடணும் சாமி, பையனை முடிச்சிடணும்.
முடிஞ்சிடுது போ,
பையனை முடிச்சிடணும்.
பக்கத்தில் வா, வெற்றி உண்டு, பார்த்துட்டு போ. கருப்பசாமி. ஆமாம் ஆமாம், அப்படியா? திருப்பூர். வண்டி வச்சிருக்கிறது யாரு? வண்டி வாகனம் நீ வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா? வா, என்ன வண்டி வச்சிருக்க? கார் வச்சிருக்கியா? கார் விட்டு வா. ஆள் வந்துட்டாங்க, ஆள் வந்துட்டாங்க. அங்கே இருங்க, அங்கே இருங்க, அங்கே இருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா.
வாசல்ல.
7 ஆண்டு காலங்களாக சனி பகவானுடைய ஆட்சியால் உன் பணம் தான் நஷ்டமாகிக்கிட்டு இருக்குமே தவிர வருமானம் உனக்கு சேரலை. வாஸ்தவமா? ஒரு பிள்ளையால் கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் வீட்டில் இருக்குடா. தன்னை மீறி போய் எதுவும் தலைகுனிவு ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம் இருக்கா? அதை மாற்றி உனக்கு திருப்பி தந்தா போதுங்களா? இப்போ உன்னுடைய பணம் அடுத்தவங்கள்ட்ட கொஞ்சம் மாட்டிக்கிறது, அதையும் வாங்கி தரணும், உன் கடனையும் தீர்த்து தரணும். காலில் வந்துட்டு வா. ஓடியா. ஏய், இவனா கொடுத்துருக்கான் என்னன்னு கேட்குறான், கேட்டு பார்ப்போம். அங்கே மாரியம்மன் கோயில் இருக்காடா, அங்கே போய் என்னமோ சொல்லிட்டு வந்தியாமலா, அம்பாளுக்கு எதுவும் செய்ய போறியா? செஞ்சிரு. பாக்கி வச்சுறாடா, வந்து நிற்கிறா, பிடிச்சுக்கா, ஆனந்த முறை ஓடு. கருப்பசாமி, ஆமாம் பாண்டிச்சேரி. கருப்பசாமி, என் புருஷன் பிரான்ஸில் சோம்பலாம படுத்திருக்காரு, என் மகனுக்கு பிள்ளை இல்லை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கணவரை பிரான்ஸில் வழிநாறி வேதனைப்பட்டு நரம்பியல் பிணியால் வாடுகிறான். அவன் உடம்பை காப்பாற்றி கொடுன்னு உத்தரவாயிடுது. இந்தா பூவும் பொட்டுமா முதல்ல நல்லா இருக்கு. உன் மகனுடைய மனநிலைகளுக்கு கொஞ்சம் தீய நேரங்களால் கொஞ்சம் மனவாட்டமும் குழப்பமும் நடக்கு. ஒரு வீடு சம்பந்தமான பிரச்சனை சட்டத்துக்குள்ளேயும் உறவுக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டு வில்லங்க இருக்கு. அதை தீர்த்து தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இந்த யூடியூப் ஆஃப் ஆயிருக்கியா? அதனால உன்னுடைய மருமகளுடைய மனசை பார்த்தேன். அவன் மனசு கொஞ்சம் நமக்கு நேருக்கு மாறாக கோணலும் மாணலுமா இருக்கு. அதை கொஞ்சம் திசை திருப்பி கொண்டு வந்து வழிவகுத்து வாழ வச்சா போதுமில்ல? இந்த வெட்டியாக்கி தரேன், ஆம்பளை பையன் பிறப்பான், பெற்றுக்கா, சந்தோஷமா இருக்கு. தீர்த்து தந்துருந்தோம்னு சொல்லியாச்சு. அடுத்த உத்தரவு பின்னால. விற்கிறதுக்கு தான் ஒரே உத்தரவு, செப்டம்பரில் வித்தாச்சு. ஓடிப்போ. கருப்பசாமி, கருப்பசாமி, ஆமா அதே பாண்டிச்சேரி எல்லை, பாண்டிச்சேரி. எனக்கு பேரை அல்லது பேத்தி பிறக்கணும். கொண்டாங்க கல்லுன்ட்டு வா. வர்றான். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பேப்பேன்னு முடிக்காத புரிஞ்சுக்கானல்ல. உங்கள் ஊருக்கு எல்லைக்குள்ளே போகும்பொழுது ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, இருக்கா? அதனுடைய இடது பக்கம் போன ஒரு அம்மன் ஆலயம் இருக்கு. அதே மாதிரி எல்லை கடந்து போனால் அங்கே ஒரு மாபெரும் சிவாலயம் இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ உன்னுடைய உடல்நிலையை ஆராய்ந்து பார்த்தேன். கர்ப்பப்பையில் சில சமயத்தில் தோன்றி மறைகின்ற நிலைமைகள் இருக்கு. உண்மையா? அதை மறையாம பார்த்து தரேன். உன் வீட்டுக்காரருக்கு உயிர் சக்தி குறைவு ஒரு 20% இருக்கு. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமில்லா? போதுமில்லா? ஐப்பசி மாதம் உனக்கு குழந்தை பிறக்கும். முருகனுடைய பேரை வச்சுக்கா. ஓடு, இப்படி வெற்றி கொண்டு ஓடுறா. ஆமா ஆமா ஆமா, சேர்ந்த மரம், சேர்ந்த மரம், சேர்ந்த மரம்.
அமைதி.
வா உட்கார்.
இதுக்கு பேர் என்ன பேருமா? உனக்கு இப்போ என்ன வேணும்? பிள்ளைக்கனி வேணும். கால் வந்துட்டு வா. ஒரு பொட்டையும் ஒரு ஆணும் தருவேன், பெத்துக்கா வா. உன் வீட்டுக்காரன் கொஞ்சம் பக்குவப்பட வேண்டியிருக்கு. என்ன உன்னையுமே கொஞ்சம் அடிக்கடி டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். கோயில் குளத்துக்கு சாமியெல்லாம் நம்ப மாட்டான், வரமாட்டான். நீ போய் பார்த்து வா, எங்களுக்கு தெரியும், டாக்டர் தான் முடியும், சாமியால் ஒன்றும் முடியாங்க. அவனை குடும்பியை பிடிச்சி இழுத்து நான் பிள்ளை உனக்கு தரேன். கால் வந்துட்டு வா போ.
விசில் அடிச்சு சொல்லுங்க.
விசில் அடித்து சொல்லுங்க கருப்பசாமிக்கு. இந்த ஒரு ஆணும் பெண்ணும் பிறக்கும். இப்படி ஐபிஎஸ்ல நிற்கும்.
எனக்கு எப்போ நிற்கும்?
ஓடே போ கருப்பசாமிக்கு. என்னாலும் என் துணையும் ஆசையும் உண்டு, வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா அப்படியா. ஸ்ரீலங்கா, இலங்கை மாநகர்.
பார்த்து
பிள்ளைய பத்தி என்னப்பா கேட்கணும்? அந்த பிள்ளை உன்னுடைய மனசுக்கு மாறாம குழப்பமா இல்லாம நான் காப்பாற்றி தந்தா போதுங்களா? ஆனா அதனுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு குழப்பமான நிலை நடந்துகிட்டு இருக்குங்கிறது உண்மை. அதிலிருந்து மீட்டி அதில் அவமானப்படாம காப்பாற்றி உன்னுடைய வழிப்படி நான் நடத்தி தந்தா நீ ஜெயிச்சிருவ. கால் வந்துட்டு வா, அடிப்போம் போ, நல்லா இருக்கும். வாடா. அப்படியா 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 அப்படியா. இதற்கிடையில் உன்னுடைய பணங்கள் கொஞ்சம் நஷ்டமாயிருக்கு. சட்டப்படி ஒரு சின்ன விசாரணை ஒன்று இருக்கு, அதையும் மாற்றி ஜெயிச்சு தரேன்டா. அப்படிடா நான் கூட வாரேன், ஜெயிச்சுக்கா, ஓடு. பிறகு உட்காந்து பாக்கிய காட்டுக்கா. கருப்பசாமி. ஆமா, மலேசியா, கணவன் மனைவி, மலேசியா. இழந்து போன செல்வங்களை பற்றி பேசணுமா? நன்றி மறந்த பிள்ளைகளை பற்றி பேசணுமா?
சொல்லுங்க சாமி.
உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீங்கள் உழைத்த முதலெல்லாம் நிறைய எல்லாம் வேஸ்ட் ஆகிடுது. வாஸ்தவமா? இப்போ ஒரு பிள்ளையால கொஞ்சம் மன வருத்தமும் குழப்பமும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே உண்டு. நடக்கா? அந்த நாட்டு சட்டத்துப்படி எதுவும் குழப்பம் வந்துருமோங்கிற ஒரு பயமும் இருக்குது. அதில் எந்த பயமும் இல்லாமல் காப்பாற்றி தாரேன். ஒரு வீடு சம்மந்தமான மன வருத்தத்தையும் தீர்த்து தாரேன். வேற என்னடா வேணும் உனக்கு?
உடம்பு வீக்காக இருக்கு.
கண்ணை முடிக்கா, நீ விலகி இருந்துக்கா. கொண்டா, ஒன்றும் இல்லையே, கால் வந்துட்டு வா.
உயிர்கொல்லி நோயாக ஒன்றுமில்லை. அது உயிர்கொல்லி நோய் இல்லை, மருத்துவத்தால் உனக்கு குணமாகும்னு மேலிருந்து உத்தரவு. அதனால ரத்தத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாற்றி தரேன். இன்னும் 8 வருஷத்துக்கு ஆபத்தெல்லாம் ஆக்கி தரேன், இப்படி பிரச்சனை இல்லை. அடுத்து பாக்கி விஷயத்தை உட்காந்து கேட்டுக்கலாம், சரியா? பக்கத்தில் வா மகளே, வா. மாங்கல்யத்துக்கு பங்கமெல்லாம் ஆக்கி தரேன். நல்லா கருப்பசாமி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியா அப்படியா அப்படியா. நாகர்கோவில். என் உடம்புல இருக்க நோயும் தீரணும், கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேஸும் தீரணும். யாரா கேட்டு வந்தா உட்காரு பேசாம. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் எல்லையில் என் தங்கை பகவதியும் அதனுடைய இடப்புறத்தில் சுடலமாட சாமியுடைய கோயிலும் இருக்காமலா? அதிலிருந்து தெற்கு திசையில் பார்த்தேன், மாதா கோயிலிருந்து மணி ஓசை கேக்கு இருக்கா? இருக்கலாப்பா. ஆமாம். இப்போ 7 ஆண்டு காலங்களாக இந்த தாயாருடைய உடலில் ஒரு கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் எந்த உயிருக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரும்படி மேலிருந்து உத்தரவாயிருக்கு. அதனால இனி உயிர் கண்டம் இல்லை, மருத்துவத்தால் தீரும் என்பது உத்தரவு. கால் வந்துட்டுவாங்க. சாமி, நான் பொண்டாட்டிக்கு பயப்படவா இல்லாட்டா பொண்டாட்டி எனக்கு பயப்படுவாளா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? நான் பொண்டாட்டிக்கு பயப்படணுமா அல்லது பொண்டாட்டி எனக்கு பயப்படுவாளா? இந்த சூழ்நிலையில் நீதிமன்றத்துக்கு கேஸ் போயிருக்கு. அவ வேணுமா வேண்டாமா? நீ வேண்டாமுங்க, அவ வேணுமுங்கா. இந்த ரெண்டுக்கு இடையில உத்தரவில் என்னது விளையாடுதுன்னு பார்த்தேன், பணம் தான் விளையாடுது. செட்டில்மெண்ட் கொடுக்க தயாராகிட்டியா?
இல்லைன்னு சாமி. குழந்தை என் குழந்தை இல்லை.
கால் வந்துட்டு வா நீ மட்டும். யாருக்கோ திருமகளா அப்பாவுக்கு மருமகளா பாட்டு கேட்டிருக்கீங்களா? மணிமகுடம் படத்தில் SSR Jayalalithaa அம்மாவும் நடித்த படம். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணால் நீ வருத்தப்பட்டுருவ. அதனால் ஒரே முடிவு, கண்ணாடியை கலத்தியாச்சுன்னா விடையை சொல்லிடுவோம் நம்ம. கண்ணை முடிக்கா, தியானம் முடிக்கா கொஞ்ச நேரம். அவா உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நம்ம இஷ்டப்படி வாழ்ந்துடணும்னு முடிவுக்கு வந்திருக்காடா. அந்த முடிவில் பணத்துக்காக டைவர்ஸ் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி உன்னை போன ஆட்டி அடைக்கா. ஆனால் அவ பக்கத்தில் இருக்கக்கூடிய அநீதிக்கு நீ செட்டில்மெண்ட் கொடுக்கறது நியாயம் இல்லை. அவளுக்கு இன்னொருத்தன் துணை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்வுக்கு எல்லா பணமும் கொடுக்கான், வசதியும் கொடுக்கான், வீடும் வாங்கி கொடுத்துட்டான். இந்த அப்படி நீ தப்பிச்சுட்ட, ஓடிப்போ.
உனக்கு நம்ம பிரச்சனை இல்லை, உன் பக்கம் தான் தீர்ப்பு. பக்கத்தில் வா, எட்டி வர முடியாது, வா. இந்தா மகனே, நோய் இல்லாமல் வாழ வைக்க சக்தி பூர்வமாக இருந்துக்கா, வெற்றி உண்டு. ஒரு வீடு சம்மந்தமாக மனக்குழப்பம் உனக்கு இருக்குல்ல, அதை தீர்த்துதும் கவலைப்பட வேண்டாம், வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா, முடிஞ்சு போச்சு, முடிச்சிடலான்னு கேட்கலாமாடா?
கேஸ் முடிக்க முடியாது.
முடிஞ்சு போச்சு, போயிரு, பார்த்து போ, ஓடு. கருப்பசாமி கருப்பசாமி, ஆமாம், அதே நாகர்கோவில் இல்லை, நாகர்கோயில் வரலாம். எங்க உன் மகனா? மகளை பற்றி சொன்னால் வருத்தப்படுவியா எதுவும்? நீ கெட்டிக்காரன், வருத்தப்பட மாட்டேன், விவரம் உள்ளவன் தான். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. ரெண்டு கனி கொடுத்துருக்க. உன் பிள்ளையுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்தேன், இரு மனசாக தான் இருக்கா கல்யாண விஷயத்தில். புரியுதா உனக்கு? அவன் உள்ளத்துக்குள்ள ஒரு களங்கமான ஒரு மேட்ரு இருக்குது, அதை தீர்த்து உங்களுக்கு கட்டுப்பட்டு கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதும்ல. கால் வந்துட்டு வா. மணி எத்தனை? 12:25. ஓகே. அதனால வரக்கூடிய தை மாதத்துக்கு உட்பட திருமணத்தை நடத்தி தரேன். அதுக்கு இடையில வேற எந்த குழப்பமும் இல்லாமல் உன் பிள்ளைய தெளிவாக்கி தரேன். சரிண்ணா? அடுத்த வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பார்க்கறதுக்கு வா, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். கருப்பசாமி, ஆமா ஆமா, அதே மலேசிய நாடு, மலேசியா. என்னப்பா வேணும்?
பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பிரச்சனையாக இருக்குது. ஒரு மகன் கூடயும் நேசிக்கிறாரு, அவரோட நேரம் சரியில்லை இருக்குது. அதனால
கண்ணாடி கழட்டிக்கோங்க.
ஒரு பையனுடைய வாழ்க்கையை நான் செம்மையாக்கி தந்துடுறேன்.
சரி சொல்லிக்கிறேன்.
கடைசி பையனுடைய வாழ்க்கையை பற்றி அடுத்த உத்தரவுல பேசுவோம். உனக்கு ஒரு தெய்வத்தினுடைய சக்தி இருந்து பிரிஞ்சதுக்கு செய்வனை வினை காரணம். அந்த சக்தியை மீண்டும் பெறுவதற்கு நீ தவமிருந்து பெறலாம். அதுக்கு என் துணை உனக்கு கிடைக்கும், வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
பொண்ணு வருவா பாஸ்போர்ட்
வாங்கி தரேன். பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. இந்தா செல்வாக்கா இருக்க வைக்க ஜெயிச்சு தரேன். வேற
நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லிட்டேன், அந்த சக்தி கிடைக்கும்.
இல்லை, இடம் இருக்கு விற்கணும்.
தூர விட்டுரு, தூர விட்டுரு.
இந்த ஒரு
அந்த இடத்த விற்கிறதுக்கு செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே விற்றுக்கிடலாம். அதில் இருக்கக்கூடிய வில்லங்கத்தை தீர்த்து தரேன். ரெண்டு பேரும் எதிர்ப்பு தெரிவிப்பான், அதை மாற்றி மறித்து தந்துடுறேன். ஓகே, போயிட்டு வாங்க.
பரவாயில்லைக்கா.
அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம். கருப்பசாமி, ஆமாம் ஆமாம், வேணூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல கன்னியம்மன் ஒரு தெய்வம் வருது, இருக்காளாடா?
இருக்கு சாமி.
அவளோட கேட்டேன். இப்போ 2.75 ஆண்டுகள் உன் தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் இருக்கு. மனைவியுடைய ஆரோக்கியத்தில் குறையும் பிரச்சனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வீட்டுக்கு சம்பந்தமான வார்த்தை வாதங்கள் அடிக்கடி வந்து உன் பிரச்சனையை கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
கால் விட்டு வா.
ஏன் சொன்ன இவன் கேட்கன்னா இவனை கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்பி என்ன வைப்போம்னு ஒரு பையன் சொல்லிக்கிட்டு இருக்கானா. சொல்றாங்களா? அவனை நிறுத்தி உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் ஒன்றாடா கிழிச்சிருந்த நான் பார்க்குறேன். என்னடா பேரப்பில் சரிதானடா? இந்தா நீ தான் ஜெயிச்சிருக்க, கூட வாரேன், அதை விற்று தாரேன், கடத்தை தீர்த்து தாரேன், ஓடு ஓடா.
இடம் ஒன்று
கருப்பசாமி ஆமா ஆமா, சரி சரி, அப்படியா அப்படியா. பெங்களூர்
பெங்களூர் வத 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 பரவ வீடியோ பாருங்க.
கருப்பசாமி, என் பையனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வாடா, நீ அங்கே போயிரு. ரெண்டு பேரா கால் விழுங்க, ரெண்டு பேரையும் அடிச்சு எடுப்போம். ரெண்டு பேரும் கால் விழுங்க, ரெண்டு பேரும் கால் விழுங்க, ரெண்டு பேரும் கால் விழுங்க, ரெண்டு பேரும் கால் விழுங்க. பையனுடைய கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? நீ. கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தவனுக்கு முதல்ல நீ தொழிலை பற்றி கேட்க வந்திருக்கலாம், அதை உனக்கு பின்னால. நீ கால் வந்துட்டு வா.
முன்ன தள்ளி வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், புரியலையா ஒன்றும்? கட்டுமனைன்னா என்ன அர்த்தம்?
வீடு
வீடுன்னு அர்த்தம். ஒரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய எல்லைக்குள்ள போறதுல இடது பக்கத்துல என் தங்கை மாரின்னு ஒரு தெய்வம் இருக்குடா. அந்த அம்மனுடைய பார்வையிலிருந்து வலப்புறத்து பாதையில பார்த்தேன், மறக்காடா.
வாசல்ல நிக்காதீங்க.
காவலுக்கு முனீஸ்வரன் ஒரு தெய்வம் வருது. புரியுதா புரியலையா? இப்பொழுது உன்னுடைய மகனுடைய மனநிலைகள் சுமார் ஒரு 1.75 ஆண்டுகளாக நம்முடைய மனதுக்கு மாறுபட்ட குணத்தோடும் குழப்பத்தோடும் இருந்துகிட்டு இருப்பான். இருக்கானா? இதற்கிடையில உன்னுடைய உடல் சம்பந்தமான நோயில உனக்கு மன வருத்தம் உண்டு. இந்த விஷயங்களுக்கு தீருமா? அது தீந்துரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இடைப்பட்ட காலத்தில் கடன்பட்டு மனவேதனை உண்டு, தொழிலில் நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. உன் பையனை உன் இஷ்டத்துக்கு திருப்பி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. அந்த பாட்டில் என்ன இருக்கு? தண்ணி. அந்த பாட்டில் என்ன இருக்கு? இவன் மகன்கிட்ட கேட்டால் விவரம் தெரியும். உன் மகன் கெட்ட பழக்கம் கையில் வச்சிருக்கானா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
உனக்கு தெரிஞ்சு இல்லை, எனக்கு தெரிஞ்சு உண்டு. அதான் கேட்டேன் அந்த பாட்டில் என்னன்னு. அவனை பக்குவப்படுத்தி திசை திருப்பி தாரேன். 3 மாதம் கால அவகாசம் இருக்கு, முடிவெடுத்துக்கா, ஜெயிச்சு தாரேன். அடுத்த வேலைக்கிழமை வந்து சேர்ப்பான்.